அதே போல அவனும் ஒரு நாள் அதே மாஃபியா குரூப்புக்கு தலைவனாவான் என்பதையும் அவன் எதிர்பார்க்கவில்லை. இதையெல்லாம் யோசித்துப் பார்க்கும்போது ஆலியாவின் வார்த்தைகளில் உள்ள வலி அவனுக்குப் புரிந்தது. அதனால் எதுவும் பேசாமல் சில நொடிகள் அவன் அமைதியாகவே இருக்க,
டைகர், இப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஃப்ரீயா இருந்தா நீ என் வீட்டுக்கு வா, நம்ம மீட் பண்ணலாமா? நிறைய பேசலாம்
என்று சட்டென ஆலியா சர்வாவை வீட்டிற்கே அழைத்து விட்டாள். சர்வா
எஸ் ஆர் நோ ஏதாவது சொல்லு
என்று கேட்டாள். அவளிடம் உண்மையையெல்லாம் மறைப்பது சரியாக இருக்காது என்று மனதில் நினைத்தவன் பெருமூச்சுடன், ஆலியா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அது எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை பார்க்கறது சரியா இருக்குமான்னு தெரியல. அதுவும் நீ தனியா இருக்க, அங்க நான் எப்படி வரது என்று தயக்கத்துடன் கேட்டான். அவளிடமிருந்து என்ன பதில் வரப்போகிறது என்று சர்வா சற்று பதட்டமாக காத்திருக்க ஆலியா எதுவுமே பேசவில்லை. நிச்சயம் அவள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாள் என்பது மட்டும் சர்வாவிற்கும் புரிந்தது. ஆலியா, லைன்ல இருக்கியா என்று அவனே மீண்டும் கேட்க,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ? யாரோட? எப்படி உனக்கு கல்யாணம் ஆச்சு? உனக்கு என்ன கல்யாணம் பண்ற வயசா? அதுக்குள்ள எதுக்கு கல்யாணம் பண்ண சர்வா? உனக்கு எல்லாமே மறந்து போச்சா? சின்ன வயசுல நீ எனக்கு பண்ண ப்ராமிஸ் உனக்கு ஞாபகம் இருக்கா? பெரியவனானதோ என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்ன, மறந்துட்டியா
என்று அதிர்ச்சியில் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டே போக சர்வா தலையில் கை வைத்தான். சிறு வயதில் கல்யாணம்னு ஒன்னு பண்ணுனா உன்னைத்தான் பண்ணிப்பேன் என்று மழலை மொழி மாறாமல் அவளுக்கு வாக்கு கொடுத்தது அவன் கண் முன்னால் வந்து போனது. அதை நினைக்கும்போது சர்வாவிற்கு அவனையும் மீறி புன்னகை வந்தது. ஆலியா துளியும் மாறவில்லை. அப்போதிலிருந்து இப்போது வரை அவள் என்ன மனதில் நினைக்கிறாளோ அதை அப்படியே வெளியே பேசிவிடுவாள். அதெல்லாம் ஒரு பெரிய கதை நந்திதா, நம்ம நேர்ல மீட் பண்ணும்போது நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் என்று சர்வா பதில் சொன்னதும்,
சரி பரவாயில்ல, நீ நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வா. நான் உன்கிட்ட வேற சில முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். ஏற்கனவே நீ என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணிட்ட. வரமாட்டேன்னு சொல்லி என்னை இன்னும் இரிட்டேட் பண்ணாத. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது
என்று அவள் கோபமாகச் சொல்ல, ஹே கூல், நீ டைகருக்கு ஆர்டர் போடுறியா நந்திதா என்று சிரிப்போடு கேட்டான் சர்வா. அப்போதுதான் ஆலியாவுக்கு உண்மை உரைத்தது.
நான் ஒரு ஃப்ரெண்டா தான் இப்ப பேசுறேன். நீ பண்ணி இருக்கிற வேலைக்கு நான் இவ்ளோ பொறுமையா பேசுறதே பெரிய விஷயம். அப்புறம் என்ன நந்திதான்னு கூப்பிடாத, எனக்கு இரிட்டேட் ஆகுது
என்று அழுத்தமாக கூறினாள் ஆலியா. ஏய் ஓகே ஓகே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நான் கண்டிப்பா நாளைக்கு வந்து உன்னை மீட் பண்றேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கும் உன்கிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கு, பேசுவோம் என்றான் சர்வா.
நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்
என்றாள் ஆலியா. எஸ், நான் நாளைக்கு உனக்கு கால் பண்றேன், பாய் என்று சொல்லி சர்வா காலை கட் செய்ய போன சமயம்,
ஏ ஒரே நிமிஷம், ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ யார கல்யாணம் பண்ணி இருக்க
என்று திடீரென அவள் கேட்க சர்வாவிற்கு ஒரு நொடி பதில் சொல்ல தயக்கமாக இருந்தது. பிறகு நீண்ட மூச்சை எடுத்துக்கொண்ட சர்வா, அவ பேர் வேதிகா என்று கூறியதும் அதற்கு எந்த பதிலும் பேசாமல் போனை கட் செய்துவிட்டாள் ஆலியா. ஒரு பெருமூச்சோடு போனை பாக்கெட்டில் வைத்தவன் வேதிகாவின் காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். சிறிது நேரத்திலேயே வீட்டிற்கு வந்து சேர்ந்தான் சர்வா. அவன் உள்ளே நுழைய ஹாலில் யாரும் இல்லை. எல்லாரும் எங்க போயிட்டாங்க என்று ஒருமுறை சுற்றி பார்த்தவன் நேராக வேதிகாவின் அறையை நோக்கிச் சென்றான். கதவு மூடியிருந்தது. கதவை அவன் தட்டிய சில நிமிடங்களில் திறந்த வேதிகா அவனை எரிச்சலோடு பார்த்து, என்ன வேணும் உனக்கு என்று கேட்டாள். இது என்ன கேள்வி? இந்த ரூமுக்கு வர்றதுக்கு காரணம் வேணுமா என்ன என்று அவன் பதிலுக்கு கேட்க அவனை கோபமாக முறைத்த வேதிகா, எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்டா அத மட்டும் சொல்லு, சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத என்று மீண்டும் கேட்டாள். ஐயோ, தூங்க வந்திருக்கேன் வேதிகா, நேத்துல இருந்து நடந்ததெல்லாம் உனக்கு தெரியும் தானே, நானும் ரொம்ப டயர்டா இருக்கேன், வழி விடு என்று சொல்லி சர்வா அறைக்குள்ளே செல்ல போக அவனை உள்ளே விடாமல் வெளியே நிற்க வைத்தவள், அவ்வளவு டயர்டாகிற அளவுக்கு ஐயா என்ன வேலை பார்த்தீங்க, சும்மாதானே இருந்த, அப்புறம் என்ன உனக்கு தூக்கம் என்று கைகளை கட்டிக்கொண்டு அவள் கேட்க, வேதிகா தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்க, என்ன பார்க்க என்ன சூப்பர்மேன் மாதிரி இருக்கா, அவ்வளோ பேர் கூட நான் எப்படி தனி ஆளா சண்டை போட முடியும் என்று அவள் அதற்காகத்தான் கோபமாக இருக்கிறாள் என நினைத்து விளக்கம் கூறினான். ஆனால் அதை கேட்டு வேதிகா முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இப்ப எதுக்கு நீ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ எதுக்கும் யூஸ் ஆகாத ஒரு வேஸ்ட் பீஸ்ன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. ஆனா எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியல. ஒரு பக்கம் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் உன் ஹஸ்பண்ட் அப்படின்னு தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி சொல்லிட்டே இருக்க. இன்னொரு பக்கம் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஹெல்ப் பண்ண கூட முன்னாடி வரமாட்டேங்கிற. நீ இப்படியெல்லாம் பண்ணும்போது எனக்கு அம்மா சொன்னதுதான் சரின்னு தோணுது. நான் பேசாம பிரவீனை கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்டர்னு தோணுது. அன்னைக்கு அந்த பார்ல அந்த பசங்க கிட்ட இருந்து அவன் தான் என்னை காப்பாத்தினான். இன்னைக்கும் உன் இடத்துல அவன் இருந்திருந்தா நிச்சயம் என்னை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பான். உன்ன மாதிரி பயந்து ஓடி இருக்க மாட்டான். எல்லாம் என் நேரம் என்று காரணமே இல்லாமல் பிரவீனோடு சர்வாவை கம்பேர் செய்தவள் இவ்வாறெல்லாம் பேசிக் கொண்டிருக்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ வேதிகா? நீ பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்று சர்வா கோபமாக கேட்டான். ஓ, நான் யார கல்யாணம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நீதான் முடிவு பண்ணுவியா என்று வேதிகா நக்கலாய் கேட்க சர்வா அமைதியானான். நான் பிரவீனை கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாம இருந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா அவன் என்ன நல்லா பார்த்துப்பான். உன்ன மாதிரி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டு ஓடி இருக்க மாட்டான் என்று அவனை பார்த்து கத்தியவள் கதவை அவன் முகத்திற்கு நேராக அடித்து சாத்திவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அவளுக்கு அந்த அளவிற்கு கோபம் கண்ணை மறைத்தது.
வெகுநேரம் மூடியிருந்த அந்த கதவை பார்த்த சர்வாவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஏன் என் மேல இவ்ளோ கோவமா இருக்கா? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஒருவேளை இப்ப வரைக்கும் நான் அவளுக்கு எதுவும் கிஃப்ட் வாங்கி தரலேன்னு கோவமா இருக்காளா? இல்ல அட்வான்ஸ் பணம் வாங்கி கோட் சூட் வாங்கினேன்னு சொன்னதை நினைச்சு கோவமா இருக்காளா என்று குழம்பி போனவன், இல்ல ஒருவேளை அவளுக்கு நான் அட்டென்ஷன் கொடுக்காம சிவானி கூடயே பேசிக்கிட்டு இருந்தேன்னு கோவமா இருக்காளோ என்று என்னென்னவோ யோசித்தாலும் எந்த கேள்விக்கும் பதில்தான் கிடைக்கவில்லை. பிறகு எவ்வளவு நேரம் அங்கேயே நின்றாலும் அவள் கதவை திறக்கப் போவதில்லை என்று புரிந்து கொண்டவன் வழக்கம் போல சர்வன்ட்ஸ் குவார்டர்ஸ் நோக்கி தூங்குவதற்காக வந்தான். நேற்று இரவு முழுவதுமே ஹாஸ்பிட்டலில் வேதிகாவுக்காக கண் விழித்திருந்தவனுக்கு இப்போது தூக்கம் சுழற்றியது. மாலை நேரம் படுத்தவன் அடுத்த நாள் காலை வரை எழுந்திருக்கவே இல்லை. மிகவும் லேட்டாக எழுந்து சுற்றி பார்த்தவன் மெதுவாக வீட்டிற்குள் நுழைந்தான். வேதிகாவோட தாத்தா மட்டும் என்ன பார்த்தா அவ்வளவுதான், தேவையில்லாம இன்னைக்கு ஒரு பிரச்சனை பண்ணிடுவாரு என்று பதுங்கி பதுங்கி உள்ளே நுழைந்து எப்படியாவது அவர் கண்ணில் படாமல் வேதிகா அறைக்குள் சென்றுவிட வேண்டும் என நினைத்தான். அதே போல அவள் அறை வரை வந்து சேர்ந்திருந்தவன் கதவை தட்டினான். உள்ளே இருந்து எந்த பதிலுமே இல்லை. ஏ வேதிகா, உன் தாத்தா பாக்கறதுக்குள்ள கதவை ஓபன் பண்ணு என்று மீண்டும் தட்ட அப்போதும் பதிலில்லை. என்ன பண்றா இவ என்று ஒரு வேகத்தில் அவன் கதவை திறக்க முயற்சி செய்ய அது திறந்து கொண்டது. கதவு லாக்கே பண்ணலையா என்று யோசனையுடன் உள்ளே நுழைந்தவன் அங்கு அமர்ந்திருந்த வேதிகாவை பார்த்து அப்படியே உறைந்து போனான். காதில் ஹெட்போன் மாட்டி காலுக்கு லோஷன் தேய்த்துக் கொண்டிருந்தாள். அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்து சர்வாவால் மூச்சே விட முடியவில்லை. தான் மட்டும் அறையில் இருக்கிறோம் என்று நினைத்து உடையை முட்டி வரை உயர்த்தி இருந்தவள் பாட்டு கேட்டவாறு லோஷன் தேய்ப்பதில் மட்டுமே கவனமாக இருந்தாள். அறைக்குள் அவன் வந்தது கூட அவளுக்கு தெரியவில்லை. என்னதான் சர்வாவிற்கு வேதிகா மேல் ஈர்ப்பு இல்லை என்றாலும் இந்த நொடி அவள் பார்க்க அழகாக இருந்தாள் என்பதை அவனால் மறுக்க முடியாது. ஆனால் சில நிமிடங்களில் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டவன், சர்வா என்னடா பண்ற, இதெல்லாம் ரொம்ப தப்பு என்று தனக்குத்தானே கூறி முகத்தை வேறு பக்கம் திருப்ப முயன்றான். அதற்குள் வேதிகாவும் யாரோ நிற்பது போல உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தாள். சர்வாவை பார்த்து அதிர்ந்து, ஏய் நீங்க என்ன பண்ற என்று கத்தி வேகமாக எழுந்து நின்றவள் ஒரு டவலால் தன் கால்களை மறைத்துக் கொண்டு, நீ எப்ப ரூமுக்குள்ள வந்த, என்ன பாத்துக்கிட்டு இருந்த என்று மீண்டும் மீண்டும் அவள் கத்த சர்வாவால் பதில் கூற முடியவில்லை. இருவருக்கும் ஒருவர் மீது ஒருவருக்கு எந்தவிதமான ஈர்ப்போ காதலோ இல்லை என்றாலும் ஏதோ ஒன்று தங்களை ஒன்றாக இணைப்பது போலவே உணர்ந்தனர். சர்வாவை பொறுத்தவரை இந்த குடும்பத்தினர் முன்னால் தான் அனைத்திற்கும் தகுதியானவன் என்று காட்ட வேண்டும். அதற்கு அவளோடு இருக்கும் உறவு ஒரு துருப்புச் சீட்டுதான். அதைத் தாண்டி இப்போது வரை சர்வா பெரிதாக எதுவும் யோசனை செய்ததில்லை. வைஷ்ணவியோடு பிரேக்கப் செய்த பிறகு அடுத்து காதல், கல்யாணம் என்று எதையும் யோசிக்கக் கூடாது என்று முடிவே செய்திருந்தான். ஆனால் இந்த நிலையில் தன்னுடைய அடையாளத்தை மறைப்பதற்காகவும் அப்பா மரணத்திற்கு பின்னாலிருக்கும் மர்மங்களை கண்டுபிடிப்பதற்காகவும் மட்டுமே அமைதியாக இருக்கிறான். ஆனால் வேதிகா மனதில் என்ன இருக்கிறது என்று அவளுக்கே தெரியாது.
இப்போது கூட இதை பற்றி யோசனை செய்து கொண்டிருந்தவனுக்கு எதிரில் வேதிகா கத்துவது காதிலே விழவில்லை. உன்கிட்ட தான் கேட்கிறேன், எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன கேட்காம ரூமுக்குள்ள வந்திருப்ப என்று அவன் கையிலேயே ஓங்கி அடித்தாள். அதில் கையை தேய்த்துக் கொண்டு, ஹா, நிஜமாவே சாரி, நான் தெரியாம தான் உள்ள வந்துட்டேன். நீ இப்படி இருப்பேன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் டைரக்டா ஒன்னும் உள்ள வரல, நான் வெளியில இருந்து கதவை தட்டினேன், நீ ஓபன் பண்ணவே இல்லை, அதனால நானே ஓபன் பண்ணேன், அவ்வளவுதான். இதுல நான் பிளான் பண்ணி பண்றதுக்கு எதுவுமே இல்லை என்று நடந்ததை அவன் விளக்கமாக கூற அதை நம்ப முடியாமல் அவனை சந்தேகமாக பார்த்தாள் வேதிகா. இப்படியே என்ன முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இப்போ திடீர்னு உன் தாத்தா நம்ம ரூமுக்குள்ள வந்து நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சந்தோஷமா தான் இருக்கோமான்னு செக் பண்ணா என்ன பண்ணுவ? என்கிட்ட இப்படி நீ சண்டை போடுறது தெரிஞ்சா அப்புறம் நீ தான் திட்டு வாங்குவ என்று சம்பந்தமே இல்லாமல் சர்வா சொல்ல, என் தாத்தா ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு மட்டமானவர் கிடையாது, யார் பெட்ரூம்குள்ளேயும் அவர் போய் செக் பண்ண மாட்டாரு என்று அவளும் அதற்கு பதில் கூறினாள். சரி, இதை பத்தி பேசினா சண்டை தான் பெருசாகும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா நான் 10 நிமிஷத்துல கிளம்பி போயிடுவேன், எனக்கும் ஆபீஸ்க்கு டைம் ஆகுது என்று சர்வா மென்மையாக கேட்டான். இது என்னோட ரூம், நீ எனக்கு ஆர்டர் போடக்கூடாது, நான் ரெடி ஆகிற வரைக்கும் நீ வெளியே இரு என்று வேண்டுமென்றே கூறினாள் வேதிகா. இல்ல, எனக்கு லேட் ஆயிடும் ப்ளீஸ் என்று சர்வா சொல்ல, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல, இப்ப நீ வெளியே போக போறியா இல்லையா என்று அவள் கேட்ட நேரம் வெளியிலிருந்து, வேதிகா கொஞ்சம் கதவை தர, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று கதவை தட்டினார் அதியமான். இருவரது முகமும் அடுத்த நொடியே மாறிப்போனது. என்னவோ உங்க தாத்தா வரவே மாட்டார்னு சொன்ன, இப்ப எதுக்கு வந்திருக்காரு என்று சர்வா நக்கலாக கேட்க வேதிகா முடித்தாள். வரேன் தாத்தா, ஒரு 2 minutes என்று அவள் பதில் சொல்ல, சரி நீ பேசிட்டு வா, நான் குளிக்க போறேன் என்று சர்வா சொல்லிவிட்டு ஒரு டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூமை நோக்கி நடக்க வேதிகா அவன் டவலை பிடித்து இழுத்தாள். நான் சொல்லிட்டே இருக்கேன், உள்ள போற. வேதிகா விடு, முடியாது, வேதிகா விடு விடு என்று சர்வா முழு பலம் கொண்டு அவன் பக்கம் இழுக்க வேதிகாவும் வந்து அவன் உடலோடு ஒட்டிக்கொள்ள எதிர்பாராத விதமாக இதழோடு இதழும் இணைந்தது. அழுத்தமாக முத்தத்தை பரிமாறிக்கொள்ள வேதிகா கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவள் இடுப்பை அழுத்தி பிடித்திருந்தான் சர்வா. அடுத்த சில நொடிகளிலேயே, என்னம்மா சர்வா உள்ளையா இருக்கா, ரெண்டு பேரும் என்ன மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க என்ற கேள்வியோடு கதவை திறந்த அதியமான் கண்ட காட்சியில் அதிர்ந்து சட்டென கண்களை மூடிக்கொண்டார். ஐயோ சாரி, நான் தெரியாம வந்துட்டேன், அது அது எனக்கு என்று என்ன சொல்வது என்றே அவர் தடுமாறிக் கொண்டிருக்க இந்த பக்கம் வேதிகா சர்வாவை மொத்தமாக அவள் மேலிருந்து தள்ளிவிட்டிருந்தாள். சர்வாவும் அவளை விட்டு விலகி அதிர்ச்சியில் கடவுளே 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 என்று முணுமுணுத்தான்.
அவள் வேகமாக தாத்தா அருகில் சென்று, தாத்தா, அது வந்து என்று வேதிகா பேச ஆரம்பிக்க, நான் கீழே டைனிங் ஹால்ல இருக்கேன், நீ சீக்கிரம் கிளம்பி வா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று கூறி வேகமாக அங்கிருந்து சென்று விட்டார் அதியமான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.